Hello everyone, welcome back to our channel. So நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஒரு அகரம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி. அகரம் ஸ்டூடெண்ட்டில் எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, நான் எப்படி அகரம் ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே போனேன், என்னோட லைஃப் ஸ்டோரி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நான் பல ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஐடி யூனிவர்சிட்டியில் ஸ்டார் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ அந்த ஸ்கீம் கீழே எந்த ஒரு ஃபீஸுமே கட்டாமல் ஈவன் 0 ருபீஸ் ஃபீஸில் எப்படி டாப் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் நம்ம படிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஸ்டூடெண்ட்டு. ஸோ நாங்கள் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு 6 பேர் இருந்தோம். பட் ஆல்ரெடி அந்த விஐடி யூனிவர்சிட்டியில் ஸ்டார்ஸ் ஸ்கீமுக்குள்ள எக்கச்சக்கமான பேர், அதாவது ஒரு மாவட்டத்திலிருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் அரசு பள்ளியில் படித்து டாப் ஸ்கோர் கெயின் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுமே அங்கே இருந்தாங்க. ஸோ அந்த எல்லா ஸ்டூடெண்ட்டும் நான் சொல்கிறவங்க எல்லாமே various group of study like engineering, mechanical, 5 years course, 4 years கோர்ஸுன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி தான் விஐடி ஃபவுண்டேஷன், விஐடி யூனிவர்சிட்டியிலேருந்து ஸ்டார் ஸ்கீம் மூலமாக அவங்களே சூஸ் பண்ணி ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். So first of all star ஸ்கீமில் நீங்கள் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்ம சைட்லேருந்து ஏதாவது அப்ளை பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளாவோ மாணவர்களாவோ மாணவிகளாவோ இருந்தீங்க அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டாலே அவங்ககிட்டயே இந்த லிஸ்ட் போயிடும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், மதுரை மாவட்டத்தில் அரசு பள்ளியில் யாரு அதிகமான மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் அவங்க விஐடி யூனிவர்சிட்டியே ஒரு டீம் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க கேதர் பண்ணி உங்க வீட்டுக்கே வந்து உங்களோட பஸ் செலவு, சாப்பாடு செலவு, நீங்கள் இந்த காலேஜ் வந்து விசிட் பண்ணி பார்க்கறது, அதோட ப்ரொசீஜர்ஸ் கேட்கறது, எல்லா செலவுமே அவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்றுக்கிடுவாங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டார் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, அதில் உங்கள் பிள்ளைய வந்து நாங்கள் இலவசமாக படிக்க வைக்கிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம மதுரையில் இருக்குது, அது வந்து நான் படித்தது வந்து VIT Velloreல இருக்குது. ஆக்சுவலி விஐடி வந்து நிறைய பிரான்ச்சஸில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னையிலையும் வேலூர்லேயும் இருக்குது. ஸோ நான் படித்தது வேலூரில். ஸோ இப்போ வேலூர், மதுரையிலிருந்து வேலூருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்டல் தான் கிடைக்கும். ஸோ இந்த ஹாஸ்டல் ஃபீஸும் ஹாஸ்டல் ஃபுட்டு, நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ இது மட்டும் தான் ஃப்ரீயா, வேறு என்னெல்லாம் அங்கே ஃப்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டியூஷன் ஃபீஸ், நீங்கள் புக்கு வாங்கணும், எதுவுமே வாங்க தேவையில்ல, எல்லாமே கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஈவன் அங்கே ஒரு கல்ச்சுரல்ஸ் நடக்கும் ரிவேரா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரிவேரா அந்த டைம் கூட எல்லாருக்குமே நம்ம பே பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். பட் அது கூட ஸ்டார் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீ தான். இப்படி முற்றிலும் எல்லாமே இலவசம். அந்த இடத்துல வந்து நான் இலவசம்னு சொல்றது சொல்லக்கூடாத ஒரு வார்த்தைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு வெகுமதினே சொல்லலாம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். Because நீங்கள் அந்த கடின உழைப்புக்கு உங்களுக்கு ஏற்ற ஊதியம் VIT நிறுவனம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ VIT நிறுவனம் உங்களோட படிப்புக்கு சப்போர்ட் பண்ணிடுறதோடு நிறுத்தாம மட்டும் கடைசி வருஷத்துல உங்களை ஒரு பெரிய கம்பெனிக்கு உங்களை போறதுக்கான எல்லா முயற்சிகளும் இவங்க ஈடுபடுவாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ VIT யூனிவர்சிட்டினாலே உங்களுக்கு தெரியும், டாப் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி தான் அது. ஸோ அதில் வந்து படிக்கிற எல்லாருமே நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறவங்களா இருப்பாங்க. எல்லா இங்கிலீஷ்லேயுமே எல்லா நாலேஜுமே அதிகமாக இருக்கும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி வந்திருப்பாங்க. நம்ம கூட பெஞ்சில் உட்காந்துருக்க எல்லாருமே பயங்கரமான ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. எல்லாருமே வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலத்தில இருந்து, வெளிநாடுகளிலிருந்தும் வந்து படிக்கிறவங்களா இருப்பாங்க VIT யூனிவர்சிட்டியில. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்துல ஒரு கிராமத்துல ஒரு குக்கிராமத்துல இருந்து ஒரு அரசு பள்ளியில படிச்சு போறவங்க நம்மளால என்னெல்லாம் சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதுல இருந்து, இங்கிலீஷ் பேசுறதுல இருந்து, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற மாதிரி இருக்கும், அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க கைட் பண்ணுவாங்க. இந்த கைட் பண்ணுவாங்க இந்த சென்ஸ், உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் உங்க டீச் பண்றதா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் எப்படி நீங்க பில்ட் பண்ணணும்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட நிக்கல, உள்ளேயே ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ அங்கேயே உங்களுக்கு ஸ்டார் ஸ்கீம்னு சொல்லி ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. ஒரு அவங்க ஐடி கார்டுலேயே ஒட்டி கொடுத்துருவாங்க அந்த டேக்கை. ஸோ அந்த டேக்கை நீங்கள் VIT university எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உள்ளேயே ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலோட எக்ஸ்பென்சஸும் VIT நிறுவனமே பார்த்துக்கிறோம். லைப்ரரியில போய் நீங்க புக்கை லென் பண்றீங்க, புக்கு வந்து ரொம்ப நாள் வச்சு படிச்சிட்டீங்க, திருப்பி நீங்க ரிட்டர்ன் பண்ணல, ஃபைன் அமௌண்ட் போடுவாங்க. அந்த ஃபைன் அமௌண்ட்டும் ஸ்டார்ஸ் கோட்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த ஃபைன் அமௌண்ட்டும் நீங்க கட்ட தேவையில்ல. இப்படி எதுவுமே எந்த செலவுமே கட்ட தேவையில்லாம நீங்க படிச்சா மட்டும் போதும், நீங்க நல்லா படிச்சா மட்டும் போதும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல இந்த ஸ்டார் ஸ்கீமை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க லாஸ்டா நீங்க நான் சொன்ன மாதிரிதான் லாஸ்ட் நீங்க போகும்போது பிளேஸ்மெண்ட்டுக்கான எல்லா ஹெல்ப்புமே அவங்க பண்ணுவாங்க. நம்ம VIT யூனிவர்சிட்டியில வெளிநாடுகள்ல போய் நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர், நீங்க யூடியூப்ல VIT university யூடியூப்ல சேனல் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான பேர் ஸ்டார் ஸ்கீம்ல ஒரு சாதாரண ஒரு வில்லேஜ்ல படிச்சுட்டு ஒரு பெரிய நிறுவனத்துல வெளிநாடுல USA, UK பெரிய பெரிய நிறுவனங்கள்ல லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் சம்பளம் வாங்குறத நீங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப உண்மை. இதுக்கப்புறம் நீங்க சும்மா வெளி விளம்பரமா உங்களுக்கு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டு ஃபீஸ் அவங்க வாங்கவே மாட்டாங்க. ஓகே, இப்போ நீங்க அடுத்து கேட்கலாம், நீங்க உங்களோட கடமைகள் ஒன்று இருக்கும், இவ்வளோ அவங்க பண்றாங்க, நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சீட்டை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நான் போயிட்டு இல்லை நான் படிக்க மாட்டேன், எனக்கு இதெல்லாம் செட் ஆகலை அப்படி நான் வந்துடுறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த சீட்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கணும். Because இன்னொருத்தவங்களோட எதிர்காலத்தை நீங்கள் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி அர்த்தம். ஏன்னா அந்த சீட் வேற யாருக்கா கிடச்சிருச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நீங்கள் நல்லா படிக்கணும்.
செகண்ட், நல்ல பிளேஸ்மெண்ட்ல நல்ல சேலரி வாங்கி காலேஜுக்கு நல்ல பேர் கொடுக்கணும். இது மட்டும்தான் அவங்க சைட்லேருந்து எதிர்பார்க்கறது. சரி, ஓகே, என்ன மாதிரி ப்ரெஷர்லாம் பண்ணுவாங்க? நம்ம ஸ்டார் ஸ்டேட்னு அவங்க ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறான்றதுக்காக ப்ரெஷர் பண்ணுவாங்களா அப்படின்னா எந்த ப்ரெஷருமே கிடையாது. யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அரியர் வச்சாலும் ஓகே தான். ஏன்னா உங்களோட ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு புரியும். உங்களை வந்து யாருமே கொஸ்டின் பண்றதுக்கு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளோட நோக்கம் எல்லாமே என்ன இருக்கணும்னா, நம்ம ஸ்கூல்ல படிச்ச மாதிரி காலேஜ்லயும் நல்லா படிச்சு நல்ல பிளேஸ்மெண்ட்டுக்கு போகணும். இந்த ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு இன்டென்ஷனையும் நல்லபடியா பண்றது ஸ்டார் ஸ்டூடெண்ட் ஆகி உங்களோட கடமையா இருக்கும். அவ்வளவுதான். இதை தவிர அந்த சைட்ல இருந்து எந்த வித ப்ரெஷரும் இருக்காது. கேட் 1 கேட் 2 அப்படின்னு சொல்லி எக்ஸாம் தான் நடக்கும். கேட் 1 வந்து நாங்கள் படிக்கும்போது சொல்றேன், பட் இப்போ எப்படி எனக்கு தெரியல. நான் வந்து 2018 பேட்ச். கேட் 1 வந்து நார்மலாக நம்ம எழுதுற மாதிரி எக்ஸாமு. கேட் 2 வந்து ஓப்பன் புக்கு, உள்ளேயே நம்ம புக்கை எடுத்துட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸஸ்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, நாங்கள் படிக்கும்போது கிரெடிட்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ 230 கிரெடிட்ஸ், நீ எந்த கிரெடிட்ஸ் நீ சூஸ் பண்ணுறது தான் உன்னோட டைம் டேபிள், நீ தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். திங்கக்கிழமை நான் இத்தனை கிளாஸ் போகிறேன், செவ்வாய்க்கிழமை நான் இத்தனை கிளாஸ் போகிறேன், புதன்கிழமை எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் போதும், வியாழக்கிழமை நான் இத்தனை கிளாஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்கிறதா இருக்கு. இல்லை எனக்கு ரொம்ப பேர்டனாக இருக்குது, என்னால் படிக்க முடியல, நான் 4 நாள் கிரெடிட்ஸாக படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நான் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நான் நிறைய கோர்ஸ் எடுத்து படிச்சிடறேன் அப்படின்னா அது மாதிரி நீங்கள் தான் இருக்கும். இதை நான் சொல்றது வந்து நான் ஸ்டார் ஸ்கீமை பற்றி பேசுறதுனால இதை பற்றி நான் விரிவாக பேசலை. பட் இதுவே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி போகிற ஸ்டூடெண்ட் இல்லை VIT யூனிவர்சிட்டியோட சிஸ்டம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை பற்றி நீங்கள் தனியாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஸ்டார் ஸ்கீம் அப்படின்றதுனால நான் அதை மட்டும் மேலோட்டமாக சொல்லிக்கிறேன். ஏன் ஸ்டார் ஸ்கீம்ஸ்க்கு இவ்வளோதான். ஸோ ஓகே, இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் தான் எங்கள் ஊர் மாவட்டத்திலேயே அதிகமான மார்க்கு, பட் அவங்க என்னை கூப்பிடல அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்ததும் ஸ்டார்ஸ் யூனிவர்சிட்டி மெயில வந்து நீங்களே கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் அதிகமான மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நீங்களே கேளுங்க, அவங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் இதுக்கான எலிஜிபிலிட்டி. நீங்கள் நல்லா படிக்கிறதா பொண்ணா நல்லா படிக்கிற பையனா இருந்தால் போதும், அரசு பள்ளியில் படிச்சிருந்தா போதும், இவ்வளோதான். இந்த எலிஜிபிலிட்டியை மட்டுமே மையமாச்சு கொடுக்குறாங்க. அகரம் ஃபவுண்டேஷன்ல இருந்து வேற ஃபவுண்டேஷன் மூலமும் என்ன மாதிரி போற ஸ்டூடெண்ட்டுக்கும் ஸ்டார் ஸ்கீம்லேயே சேர்த்து அவங்களுக்குமே எல்லாத்தையுமே இலவசம் பண்ணிடுறாங்க. ஸோ ஸ்டார்ஸ் அகரம் ஃபவுண்டேஷன் வந்து எல்லா காலேஜ்லையுமே கொடுப்பாங்க. பட் சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் நீங்கள் கட்டணும், கேன்டீன் நீங்கள் கட்டணும், ஹாஸ்பிட்டலுக்குள்ள நீ எக்ஸ்பென்ஸ் மற்ற எக்ஸ்பென்ஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் எங்க VIT யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா கூட காசு கட்ட தேவையில்லை. இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன், VIT யூனிவர்சிட்டியில் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அந்த நான் யூஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ஸ்டார் ஸ்டூடெண்ட்டுக்கு அடிக்கடி ஒரு காம்படிஷன் ஏதாவது வச்சாங்க அப்படின்னா அதில் ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அது ஒரு 200 300 வரும். அதை பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கடன் வாங்கி அந்த காம்படிஷனில் சேர்ந்துட்டு அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா கேஷ் ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த கேஷ் ப்ரைஸை ரிட்டர்ன் வாங்கிட்டு என்ட்ரி ஃபீஸ் கொடுத்தவங்களுக்கு திருப்பி இந்த கடனை அடிச்சுட்டு மிச்ச காசை நம்ம வச்சுக்கலாம். ஸோ அங்கே போய் நான் சம்பாரிச்சது அதிகமே தவிர செலவு பண்ணதுன்னு சொல்லி VIT யூனிவர்சிட்டியில் ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு அட்வொகேட்டாக நம்ம இங்கே பர்சியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அகரம் ஃபவுண்டேஷனும் அதுக்கு நிகராக இருக்கிற VIT யூனிவர்சிட்டியும் தான். ஸோ இந்த தக்கத்தில் இந்த தருணத்தில் அவங்க ரெண்டு பேருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்ன பார்த்துட்டு என்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா விஷ் you all the best. நீங்களும் படிங்க, நீங்களும் நாலு பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். Thank you, thank you for வாட்சிங். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பேக் பண்ணுறேன்.